Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நம்ம பீட்ரூட் கட்டையில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம பச்சை தண்ணியில் ஒரு டைம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது மாதிரி பச்சை தண்ணியில் அலசி எடுக்கும்போது அதில் இருக்கிற ஸ்டார்ச்லாம் ரிமூவ் ஆகும். தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு நம்ம இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. தண்ணியிலேருந்து உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத் வச்சு தண்ணியை நல்லா சுத்தமாக கொஞ்சம் கூட இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம துருவி எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்கு இப்போ இந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியாச்சு. இந்த ஆயில்லையே உருளைக்கிழங்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌனாக இது மாதிரி மாறினதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஆயில் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்க ரெண்டு பேட்சாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. இப்போ இதுவும் லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே ஆயிலே நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை பொரிச்சு எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் பொரித்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதான் அதே ஆயிலே கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா பொரிச்சு இது கூடவே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதே ஆயிலே கொஞ்சமாக அவுல் ஆட் பண்ணி அதையும் பொரிச்சிக்கிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணோடனே பொரிஞ்சிரும். இப்போ உடனே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், அவுல் ஆயில் ஆட் பண்ணோடனே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான எல்லாத்தையுமே பொரிச்சு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். உப்பு மிளகாத்தூளும் நம்மளோட உருளைக்கிழங்கு அவளோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. குழந்தைங்களாம் கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துருங்க. இது மாதிரி அவல் இருந்து ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கையாலே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.